My dear students, welcome back to Nursesprofile channel. 12ம் வகுப்பு, 11ம் வகுப்பு, 10ம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி முடித்த மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட எக்ஸாம்ஸை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு உங்களோட ரிசல்ட்டுக்காக நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. 12ஆம் வகுப்பை பொறுத்தவரையில் எக்ஸாம்ஸ் முடிஞ்சு பேப்பர் கரெக்ஷனும் நமக்கு வந்து முடிஞ்சாச்சு. ரிசல்ட் நமக்கு 6/5/2024 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதாட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான ரிசல்ட் வந்து 14/5/2024 அன்னைக்கு, 10ஆம் வகுப்பு மாணவர்களோட ரிசல்ட் 10/5/2024 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதாட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட ரிசல்ட் நமக்கு என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். எந்த வெப்சைட்டில் இந்த ரிசல்ட் குறித்த அப்டேட் பார்க்கணும், எப்படி நம்மளோட மார்க்கை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது பற்றி தான் பார்க்க போகிறோம். dge.tngov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா இந்த வெப்சைட்ஸ் தான் நம்மளோட எக்ஸாம்ஸ் ரிலேட்டடான அப்டேட் கொடுக்கக்கூடிய வெப்சைட். ஸோ அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரிசல்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதிலேயே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருப்பாங்க. www.tnresult.nic.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி தான் நீங்கள் உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்கள் 12ஆம் வகுப்பு மாணவராக இருந்தாலும் சரி, 11ஆம் வகுப்பு மாணவராக இருந்தாலும் சரி, 10ஆம் வகுப்பு மாணவராக இருந்தாலும் சரி, www.tnresults.nic.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களோட ரிசல்ட்டை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். பட் ரிசல்ட்டு நமக்கு உங்களுக்கு என்னைக்கு ரிசல்ட்டோட டேட் சொல்லியிருக்காங்களோ அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 2023 அகடமிக்கிற்கான ரிசல்ட்டோட லிங்க் தான் இருக்குதே தவிர 2024க்கான ரிசல்ட் நமக்கு 6ஆம் தேதி, 10ஆம் தேதி, 14ஆம் தேதி என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எந்த வகுப்பு மாணவரோ அதற்கான லிங்கை நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களோட ரிசல்ட்டை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். 2024க்கான அப்டேட் நமக்கு 6/5/2024 அன்னைக்கு வெளியாகும். அதே மாதிரி 10ஆம் வகுப்புக்கானது 10/5/2024 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. 11ஆம் வகுப்புக்கானது 14/5/2024 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கான லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதே மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். உங்களோட registration number, date of birth கொடுத்து கெட் மார்க்ஸ் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களோட மார்க்ஸ் என்ன செஞ்சிடும் அப்படின்னா டிஸ்பிளே ஆகிடும். ஸோ உங்களோட மார்க் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் என்ன மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கிறீங்க, டோட்டல் மார்க் என்ன அப்படிங்கிறது எல்லாமே என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட் டேட் அன்னைக்கு உங்களோட ரிசல்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you.